அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக நான் செய்கிற மெத்தடில் புளிக்குழம்பு ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அசந்து போயிடுவீங்க. சின்ன சின்னதாக ஒரு 2-3 டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் கடலெண்ணெயிலையும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். பட் நல்லெண்ணெயில் புளிக்குழம்பு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெயில் வந்து 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது நல்லா ஒன்று கூடி வதங்கிட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி இதோடு சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நல்லா ஒன்று கூடி வதங்கிட்டே இருக்கும்போது இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்குள்ளேயே இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கிடும். இப்போ இதில் தேவையான ஸ்பைசஸ் பவுடர்லாம் நான் சேர்த்துக்க போகிறேன். இதில் மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம், இல்லைனா ஒரு அரை ஸ்பூன் அப்படிங்கிற அளவுக்கு கணக்கில் சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் நான் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்சது தான். அப்புறம் அது கூடவே அந்த மிளகாத்தூளுக்கு ஈக்குவலாக தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை ஒரு 10லேருந்து 15 செகண்ட் சிம்மில் வச்சு அப்படியே எண்ணெயிலேயே வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ இதில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்ச தண்ணி. சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருப்போம் இல்லையா, கழுவிட்டு அந்த கழுவுன தண்ணி கிடையாது, ஊற வச்சுருந்த தண்ணி சேர்த்துக்கிறேன் ஒரு கிளாஸ் அளவுக்கு. கூடவே ஒரு பெரிய சைஸு லெமன் அளவுக்கு ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி அதையும் சேர்த்துட்டேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டேன். கூடவே வந்து உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா இது கொதிச்சுட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இதில் முக்கியமாக இன்னொரு விஷயமும் சேர்க்க போகிறேன். இது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இதை நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து, தேங்காய் சில்லு எடுத்து அதையும் தண்ணி சேர்த்து அரைச்சி இதோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம தேங்காய் வந்து அரைச்சி விட்டதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இதோட நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா சின்ன அளவு இவ்வளோதான். இது புளிக்குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா கொதிக்கும் போதே இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமோ ஹை ஃப்ளேமோ இல்லை, சிம்மில் வச்சிடணும் 10 நிமிஷத்துக்கு. அவ்வளோதான். சூப்பரான புளிக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், இல்லை காராமணி சேர்த்துக்கலாம், இல்லை மீன் கூட சேர்த்துக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைனாக கூட செய்யலாம். நேரம் ஆக ஆக இந்த குழம்பு நல்லா திக்காகி வரும். கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் குழம்பு என்ன செய்யுதுன்னு யோசிக்கிறாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.